Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு நான் வெஜிடேரியன் டிஷ் தான் பண்ண போகிறோம். எப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக நீ கேட்டாங்க. அதாவது உளுந்தஞ்சோறு தான் நம்ம பண்ண போகிறோம். இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. நாங்கள் அடிக்கடி செய்யக்கூடியதான ஒரு டிஷ் தான். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போ செய்கிறது கிடையாது. நான் கட்டாயமாக நீங்கள் செய்யுங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்குலாம் கட்டாயமாக இதை செஞ்சு கொடுக்கணும், ஓகேங்களா? இது ரொம்ப ஈஸியான ஒரு தான். சாதம் வைக்கிற மாதிரியே தான் குக்கரில் தான் நம்ம வைக்க போகிறோம். ரொம்ப டக்குன்னு முடியக்கூடியது தான். நான் என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம். அது கூடவே இன்றைக்கி மட்டன் குழம்பு வைக்க போகிறோம் சைடில் சாப்பிட்றதுக்கு. ஸோ அந்த ரெண்டையுமே நம்ம கம்பைன் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டில் நான் வந்து இன்றைக்கி 1/2 கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிக்கோங்க. மட்டனை வந்து நான் எப்போவுமே குக்கரில் போட்டு அவிச்சாதான் நமக்கு நல்லா அவிஞ்சு வரும். அதனால் மட்டன் கழுவுன மட்டனை 1/2 கிலோ மட்டனை முதல்ல குக்கரில் போட்டுக்கோங்க. மெயினாக வந்து நான் சொல்லிக் கொடுக்குறது வந்து இன்றைக்கி உளுந்தஞ்சோறு தான். இது வந்து சைடில் நம்ம பார்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மட்டன் கூடயே மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். ஃபஸ்ட்லேயே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக உப்பு, நம்ம முதலையே உப்பும் கொஞ்சம் போட்டுக்கணும். அது மாதிரி கல் உப்பு போட்டுக்கிறேன் நான் இன்றைக்கி. மட்டன் வேக வைக்கும் போதே கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சம் தண்ணி. இந்த தண்ணி எவ்வளோ ஊற்றினாலும் பரவாயில்ல, கொஞ்சம் இந்த அளவுக்கு முங்குற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது வந்து குழம்புல நம்ம ஊற்றிடுவோம். இதை வந்து முதல்ல இந்த ஸ்டவ்வில் போட்டு குக்கரில் வேக வச்சிட்டு இருப்போம். சைட் பை சைடு ஒரு உளுந்தஞ்சோறு நம்ம பண்ணிடலாம், ஓகேங்களா? அவ்வளோதான். விசில் வந்து நம்ம போட்டு விட்டுட்டு அடுத்தது வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் வந்து உளுந்தஞ்சோறுக்கு ஒரு 1.5 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். சாரி, 1.5 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். நல்லா தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். 1.5 டம்ளர் அரிசிக்கு நான் வந்து 1/2 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன். இந்த உளுந்து வந்து கருப்பு உளுந்தில் போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பட் நான் வந்து இப்போ எனக்கு இல்லாததுனால நான் அந்த முழு உளுந்து வெள்ளை கலர் உளுந்து போடுறேன். இது கொஞ்சம் வந்து நீங்கள் லைட்டாக வறுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப வந்து வாசனை வந்து பச்சை வாசனை இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ நம்ம லைட்டாக வறுத்துக்குவோம் முதல்ல, ஓகேங்களா? இப்போ இந்த 1/2 டம்ளர் நான் கொடுத்துருக்க அந்த உளுந்தை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த வறுத்துட்டோன்னா கொஞ்சம் வாசனை நல்லாயிருக்கும், உங்களுக்கு சாதம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். திரும்பவும் சொல்கிறேன், கருப்பு உளுந்து பண்ணாதான் உங்களுக்கு வந்து அந்த ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் எங்களுக்கு கருப்பு உளுந்தில் தான் பண்ணி தருவாங்க. பட் நான் வந்து என்னென்னா எனக்கு இது கொஞ்சம் பிடிக்கும், அதனால் நான் இந்த மாதிரி உளுந்தே யூஸ் பண்ணுறேன். ரெகுலராக இந்த உளுந்தங்களி, உளுந்து, உளுந்தங்கஞ்சி இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. கட்டாயம் நீங்களும் வந்து மாதத்துக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாதம் செய்யும் போது அதுக்காக பாஸ்மதி ரைஸ் அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம். நார்மலாக நம்ம வீட்டில் செய்யக்கூடிய சாதத்தை தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம், ஓகே? லைட்டாக வறுத்துக்கோங்க. உளுந்து வறுத்து நல்ல வாசனை வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ உளுந்து ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ உளுந்தையும் கொஞ்சம் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி அந்த அரிசி கூட நம்ம சேர்க்க போகிறோம். அரிசியை கழுவிட்டு நாங்கள் பாருங்கள் குக்கரில் எடுத்து வச்சாச்சு. அரிசியை வந்து கழுவி குக்கரில் போட்டாச்சு. இப்போ இந்த உளுந்தையும் நம்ம கழுவி அது கூட மிக்ஸ் பண்ண போகிறோம். என்னென்னா இதில் வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஓகேங்களா? அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 3, 3.5 டம்ளர் கூட நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு சில அரிசிக்கு 3.5 டம்ளர் கூட இருக்கும். சப்போஸ் நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் காணாத மாதிரி இருந்துச்சு, தண்ணி இல்லாத மாதிரி இருந்துச்சு, நல்லா சுடு தண்ணியை தூக்கி நீங்கள் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது வந்து உதிரி உதிரியாக சாப்பிட மாட்டோம். கொஞ்சம் வந்து இந்த பொங்கல்லாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்றது இது சூப்பராக இருக்கும். வெண்பொங்கல்லாம் நம்ம சாப்பிடுவோம்ல அது மாதிரி. இப்போ ஊற்றிட்டு இப்போ நான் பார்த்தீங்கன்னா 1.5 டம்ளர் அரிசியும் அரை டம்ளர் உளுந்தும் போட்டிருக்கேன். ஸோ 2 டம்ளர் ஆச்சா, அப்போ வந்து 6 டம்ளர் 8 டம்ளர் ஊற்ற போகிறேன். 3 4 கரெக்டாக பார்த்தீங்கன்னா நான் சொன்னது 8 டம்ளர், 6 டம்ளர் தான் கரெக்ட். ஓகேங்களா? 6 டம்ளர் இல்லைன்னா ஒரு 6.5 டம்ளர் நீங்கள் ஊற்றிக்கோங்க, நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ தான் கொஞ்சம் தளதளன்னு வந்துடும். அவ்வளோதான், நமக்கு அரிசியை போட்டாச்சு. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். சாதத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஓகேங்களா? உப்பு போட்டாச்சு. கூடவே கட்டாயமாக இது கூட பூண்டு சேர்க்கணும். பூண்டும் எடுத்து நம்ம முதலே உரிச்சு வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பூண்டு போடுறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. கடைசியாக தான் நம்ம வந்து தேங்காய் துருவல் சேர்க்கணும். அதனால நான் வந்து கொஞ்சம் தேங்காய் துருவலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவலுக்கு எதையும் எடுத்துகிட்டு இந்த பாருங்கள், ஒரு 3 துண்டு தேங்காய் இருக்கும். 3-4 துண்டு தேங்காவை துருவி எடுக்க போகிறேன். நான் துருவி எடுக்கிறவங்க துருவி எடுத்துக்கோங்க, நான் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துக்க போகிறேன். இது வந்து கடைசியில் தான் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ நம்ம இதை வந்து அப்படியே மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த சாரி விசில் வந்துட்டு சிம் பண்ணிட்டேன். சிம் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருப்பேன். அப்படின்னா தான் நமக்கு மட்டன் நல்லா வேகும். இப்போவும் இந்த ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வேணும்னா கொஞ்சமாக நீங்கள் ஜீரகம் கூட போட்டுக்கலாம். உங்களுக்கு ஜீரகம் ஃப்ளேவர் பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. நான் ஆக்சுவலாக இன்றைக்கி போடல. ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு விசில் வந்தோடனே சிம் பண்ணிடுங்க. சிம் பண்ணிவிட்டு கரெக்டாக 7 மினிட்ஸ் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இப்போது விசில் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. குக்கரை வந்து நம்ம இறக்கி வச்சுக்கலாம். 2 நிமிஷம் கழித்து நம்ம வந்து அதை ஓப்பன் பண்ணால் போதும். அதுக்குள்ளே நம்ம வந்து குழம்பு தாளிச்சு விட்டுலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் எனக்கு விசில் வந்துட்டு கரெக்டாக ஒரு 7 மினிட்ஸில் நான் இதை வந்து ஆஃப் பண்ணிட்டேன்னா கரெக்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சோண்டு ஒயிட் ரைஸ் நம்ம வச்சாச்சு. ஓகேங்களா? இது கொஞ்சம் தண்ணி இதாகட்டும், டக்குன்னு தாளிச்சு விட்டுலாம். இப்போ நல்ல பாத்திரம் வந்து சூடாயிடுச்சு. ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். இது வந்து குக்கிங் ஆயில், எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் வந்து ஜீரகம் எதுவும் போட மாட்டேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே கம்மியாக தான் போடுவேன். எனக்கு ரொம்ப அந்த இது இருந்தால் பிடிக்காது. ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கோம். கூடவே நம்ம வந்து வாசனைக்கு சோம்பு லைட்டாக தாளிக்கிறதுக்கு போட்டுக்கோங்க. அதே மாதிரி வெங்காயம் வந்து நான் எப்போவுமே இதுக்கு சாம்பார் வெங்காயம் தான் எடுப்பேன். இந்த மாதிரி சாம்பார் வெங்காயத்தை குட்டி குட்டியாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு 100 கிராம் இருக்கும் அந்தளவுக்கு சாம்பார் வெங்காயம். கூடவே கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய். இந்த பச்சை மிளகாவை இப்படி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா இதாகிடுச்சு. போட்டு வதக்க வேண்டியதான்.
இது நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் லைட்டாக கிளறி விட்டுட்டு, வதங்கிக்கிட்டு இருக்கும்போது நான் 2 தக்காளி, அரை கிலோவுக்கு இந்த சைஸில் 2 தக்காளி போதும், ரொம்ப வேண்டாம். எப்போவுமே என் பிள்ளைங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ பிள்ளைங்களுக்காக நம்ம உருளைக்கிழங்கும் வந்து ஒரே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நான் சைட் பை சைடாக தான் கட் பண்ணுவேன். நேராக அதாவது வந்து கட் பண்ணி வச்சு அப்படிலாம் வரமாட்டேன். சின்ன வெங்காயங்கிறதுனால கொஞ்சம் உரித்து கட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். மற்றபடி தக்காளி அதெல்லாம் நீங்கள் எந்த ஷேப்லனாலும் கட் பண்ணிக்கலாம். இப்படி தான் கட் பண்ணி போடணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு என்னென்ன ஷேப் வருதோ எப்படி வேணாலும் கட் பண்ணுங்கள். ஏன்னா எப்படி போட்டாலும் உள்ளே போட்டோடனே உங்களுக்கு வதங்க தான் போகுது. வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது இந்த சைடில் இந்த வேலையை முடிச்சுங்க, அவ்வளோதான். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கோங்க. எப்போவுமே வெங்காயம் தக்காளி வதங்கணும் அப்படின்னு உடனேயுமே கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். அப்படின்னா நமக்கு ஃபாஸ்ட்டாக வதங்கிடும். ஏன்னா தக்காளி நல்லா சாஃப்டாகவும் வதங்கும், ஃபாஸ்ட்டாகவும் வதங்கும். 2 நிமிஷம் வதங்கட்டும். அதுக்குள்ளே பாருங்கள் உருளைக்கிழங்கையும் நான் வந்து இந்த பாருங்கள் வெட்டி வச்சாச்சு. இந்த சைஸ்க்கு போட்டால் தான் உங்களுக்கு வந்து ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட கரெக்டாக இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கையும் வதக்கி எடுத்தாச்சு. லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் பாருங்களேன் ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினா போதும், இவ்வளோ வதங்கினாலே நமக்கு போதும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து தக்காளி லைட்டாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து அதில் லைட்டாக தான் போட்டிருந்தேன். ஒரு சின்ன ஸ்பூன், நான் வச்சுருக்க சின்ன ஸ்பூன் தான், அதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் இதை சேர்த்துக்கோங்க. இதை போட்டு நல்லா வதக்குங்க. கூடவே நான் வந்து இன்றைக்கி எப்போவுமே வீட்டில் உள்ள தான் போடுவேன், இன்றைக்கி இல்லை, அதனால் கொஞ்சமாக கரம் மசாலா வந்து கடையில் வாங்கினதான் போட்டிருக்கேன். ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போயிடுச்சா? இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கை போட்டுக்கிறேன். போட்டு இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ வத்தல் தூள் மஞ்சள் தூள்லாம் என்னென்ன தேவையோ எவ்வளோ போடுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட வேண்டியதான். சின்ன ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க வத்தல் தூள். அதாவது வந்து தனியாக காரம் வந்து உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது தனியாத்தூள், அதுவும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் பெரிய ஸ்பூன், இதை விட கொஞ்சம் கூட தான் இருக்கணும். வத்தல் தூளை விட மல்லித்தூள் கொஞ்சம் கூட போடணும். அதுக்காக இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டுக்கணும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டாச்சு. எல்லாமே மசாலா நம்ம சேர்த்தாச்சு. நம்முடைய மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை ஒரு கலர் கிளறி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்க வேண்டியதான்.
பாருங்கள், இப்போ பாருங்கள் சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சு பார்த்தீங்களா? கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து மட்டன் அவிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியும் ஊற்றணும். தேங்காய் இப்போ நம்ம அரைக்க போகிறோம், அந்த தண்ணி நம்ம ஊற்றணும். அதனால் அப்புறம் கன்சிஸ்டன்சி ரொம்ப வந்து தண்ணி ஆயிர போகுது. இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம முதல்ல கொஞ்சம் வதக்குறதுக்கு போட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா மட்டன்லேயே நான் உப்பு போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இது கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன போட்டு மசாலா நம்ம அரைக்க போகிறோம் அது என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் மட்டும் உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, போடாமல் வச்சாலும் ஒன்றும் கிடையாது. பட் நாங்கள் கொஞ்சம் தேங்காய் சேர்த்தா தான் எங்களுக்கு திருப்தியாக இருக்கும். ஒரே ஒரு சும்மா வாசத்துக்கு ஒரு 4 சின்ன வெங்காயம். இது வந்து சோம்பு. சோம்பு வந்து இது எப்படின்னா கடையில் நீங்கள் கேட்டிங்கனாலே தரும். இது வறுத்த சோம்புன்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். கூடவே ஜீரகம், அது ஒரு அரை ஸ்பூன். அரை ஸ்பூனாக இது ரொம்ப குட்டி ஸ்பூன், அதுக்காக சொல்கிறேன். என்ன அவ்வளோதான். போட்டு இதை மிக்சியில் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருவோம். இப்போ தேங்காவையும் நம்ம அரைச்சி வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா நம்ம குழம்பு பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிக்குதுன்னு. இந்த மாதிரி குழம்பு நல்லா கொதிக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாருங்களேன் அவிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த மட்டன். இதில் உள்ள தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்து ஊற்றிக்கோங்க. இதை நீங்கள் சூப்பாக குடிக்கிறதுனாலும் குடிச்சிடலாம். பட் இதை குழம்புக்கு நாங்கள் ஃபுல்லாக குழம்பு ஊற்றியாச்சு. மட்டனை கொஞ்சம் பொறுத்து ஊற்றலாம், ஏன் போடலாம். ஏன்னா என்ன பாருங்க மட்டன் நல்லா வெந்துச்சு. இப்படி கை வைக்கிறதுக்கு முன்னாடி சூப்பராக வந்துட்டா. ஸோ இப்போ அந்த ஜூஸ் வந்து உள்ளே போச்சுன்னா இது நல்லா வேகட்டும். ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் அரைச்சது ஊற்றணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய், சோம்பு, ஜீரகம், கொஞ்சோண்டு 2 சின்ன வெங்காயம் இவ்வளோத்தையும் நீங்கள் உள்ளே போடுங்க. எங்களுக்கு தேங்காய் போடாட்டா எங்களுக்கு வந்து இந்த மட்டன் குழம்புக்குள்ள ஒரு ஃபினிஷிங்கே எங்களுக்கு வராது. ஸோ நாங்கள் கட்டாயமாக தேங்காய் சேர்ப்போம். தேங்காய் வேண்டாம்னா நீங்கள் இப்படியே கூட விட்டுருங்க. கொஞ்சம் திக்காக வைக்கணும், கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். இப்போ தேங்காயெல்லாம் போட்டு குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் கிடந்தா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்து அவிச்சு வச்சுருக்க மட்டனையும் நம்ம போடலாம். அவ்வளோதான். இது வந்து நான் கொஞ்சம் தண்ணியாக வச்ச மாதிரி உங்களுக்கு தோணும். இது வந்து இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாதத்துக்கும் எங்கள் பிள்ளைகளுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பிடிக்கும். உங்களுக்கு திக்காக இருக்கும்னா கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக ஆக்கிக்கோங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது கொஞ்சம் நல்லா வந்து வேகட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கடைசியில் நம்ம வந்து கொத்தமல்லி எல்லாம் போட்டால் போதும். இதை அடுத்த ஸ்டவ்வில் மாற்றிட்டு இதையும் நம்ம வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இது வந்து தண்ணி வெளில வரக்கூடாதுங்கிறதுக்காக இந்த மாதிரி போட்டு வச்சுருந்தேன். இப்போ நம்ம சாதமும் ரெடி ஆயிடுச்சு.
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்து பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை கொஞ்சம் கிளறி விடும்போது நீங்கள் இங்கே பாருங்களேன், நான் வந்து தேங்காய் இந்த மாதிரி நீங்கள் துருவி எடுத்துக்கோங்க. நான் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துருக்கேன். அதை அதுக்குள்ளே கட்டாயம் போடுங்க. இதுதான் ஒரு வாசனை. தேங்காயை சேர்த்து தான் நம்ம வந்து இப்படி நல்ல ஒரு கிளறி கிளறி விட்டுட்டிங்கன்னா பாருங்களேன், இப்படி மணக்க மணக்க நம்மளுடைய உளுந்தஞ்சோறு ரெடி ஆயிடுச்சு. அதே இது கருப்பு கலர் உளுந்தில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கலர் கருப்பாக இருக்கும். இப்போ நம்ம உளுந்து வந்து வெள்ளை கலரில் போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தெரியல, அவ்வளோதான். வாசனை எப்படி இருக்குது. இது கூட நம்ம மட்டன் குழம்புமே சைடில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா போட்டு ஒரு கிளறி கிளறிங்க, அவ்வளோதான். அட்டகாசமான உளுந்தஞ்சோறு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது கூட வந்து நிறைய பேர் கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இதில் நிறைய பேர் பார்க்குறவங்க எத்தனை பேர் இதுக்கு கருவாட்டு குழம்பு பிடிக்கும்னு சொல்லுங்கள். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இப்படி வச்சு அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் அடுத்த நாள் அது தண்ணி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தயிர் ஊற்றி அந்த மாதிரி. இது முடிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம குழம்புமே ரெடி ஆகிட்டுனா நம்ம இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சிம்லேயே போட்டிருந்தோம். குழம்பும் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கடைசியில் கொத்தமல்லி இலை வந்து நம்ம போடணும். இப்போ நான் சொன்ன அதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட மட்டன் குழம்பு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் இது கொஞ்சம் அப்படியே இந்த சிம்லேயே கிடக்கட்டும். அதுக்கு முன்னால் பாருங்கள், நான் சமையல் பண்ணுறதுக்குள்ளே எவ்வளோ வேத்துட்டேன்னு. நான் கட்டியிருக்க இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. ரொம்பவே அருமையாக இருக்கும். அதாவது இப்போ ஈஸ்டருக்கு வந்து நம்ம எல்லாருமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக கட்டணும் அப்படின்னு நினைப்போம். இது ரொம்பவே அழகாக இருக்கும். சாரீ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்ஸ் வைஸ் ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் வந்து கிளாட் ஃபேஷனில் நீங்கள் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் வீடியோ நீட்டாக வரும். இது பார்த்தீங்கன்னா அழகான ரெண்டு சைடுமே இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, இதான் வந்து உங்களுக்கு சாரியோட முந்தி எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு கிராண்ட் லுக்கில் இருக்கும். சாரியும் உங்களுக்கு கட்டும்போது பார்க்கவே சூப்பராக இருக்கும். வித் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. சாரியோட ரேட்டு வெறும் 670 ரூபா மட்டும்தான். நீங்கள் கடைகளெல்லாம் வாங்கினீங்கன்னா உண்மையிலேயே இது நல்ல ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். கிளாத் வைஸ் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வந்து சூப்பர் கிளாத்து, ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். சாரியோட ரேட்டு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட நிறைய கலர்ஸே நம்ம கொண்டு வந்திருக்கோம். தெரிஞ்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள், தெரியாதவங்க வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி உங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆகிட்டு இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட போகிறோம். பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம், அதாவது ரொம்ப சூடில் என்னால் சாப்பிட முடியாது, ஏன்னா வேர்வை வேறு வேர்த்துட்டு இருக்கேன்னா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட போகிறோம். சாதம் எப்படி இருக்கு பாருங்க. இதை வந்து நிறைய குழம்பு ஊற்றி இப்படி சாப்பிடணும். செம்மையாக சுடுது. இதெல்லாம் வந்து பொறுமையாக உட்காந்து அதே மாதிரி மட்டனும் பாருங்களேன், இப்படி அவிஞ்சிருக்கணும் நல்லா. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது.
இது வந்து சாதம் வாய்க்குள்ளே வச்ச உடனே அப்படி குட்டி பிள்ளைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவை நீங்கள் கட்டாயமாக பார்த்துட்டு பொம்பளை பிள்ளைங்க இருக்கவங்க கட்டாயமாக இதை ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஓகேங்களா? யாருமே பார்த்தீங்கன்னா கட்டாயமாக ஒரு லைக் மட்டும் நீங்கள் பண்ணிவிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ணுங்கள், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.